பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய பீட்ரூட் எடுத்திருக்கேன். அது இது மாதிரி பொடிசாக பாருங்கள், இது மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இது நான் வந்து சப்பாத்தி பெசியில் அந்த மிஷினில் கட் பண்ணுது. கேஸில் ஒரு கடாய் வச்சுப்போம். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நிறைய எண்ணெய் வேணாம், ஒரு ஸ்பூன் விட்டால் போதும். எண்ணெய் காயட்டும். கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கொஞ்சம் உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் கடலை பருப்பு போட்டுக்கலாம். இது கொஞ்சம் செவக்கட்டும். ஒரு மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது கொஞ்சம் லேசாக செவக்கட்டும். ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கலாம். இதுவும் லேசாக வதங்கும். ரொம்ப ப்ரௌனாக வேணாம், ஓரளவுக்கு வதங்கினா போதும். பொரியலுக்கு இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம பீட்ரூட் போட்டுக்கலாம். ரெண்டு பீட்ரூட்டு பொடியாக நறுக்கணும். பொடியாக நறுக்கி போட்டால் தான் அது சாப்பிட்ற பொரியலுக்கு நல்லாயிருக்கும். பீட்ரூட் மட்டும் இது நல்லா இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும், ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போதும் பொரியலுக்கு. அதிலே இதுக்கு கொஞ்சம் வதங்கட்டும் பீட்ரூட், அது வரையும் வதக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்குனா தான் இது எண்ணெயிலே கொஞ்சம் வதக்க வதக்க கொஞ்சம் எண்ணெயிலே கொஞ்சம் வேகும். வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டுனா சீக்கிரமாக வெந்துடும் உங்களுக்கு. நல்லா டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. நிறைய தண்ணி ஊற்றுறீங்களா டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சம் வதக்கிட்டு அப்புறமா தண்ணி ஊற்றலாம். இப்போ வதக்கியாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க, நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றினா போதும். கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி. சால்ட் அது தேவையான அளவு சால்ட், நிறைய உப்பு போட வேண்டாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும், சீக்கிரம் வெந்துடும். இப்போ திறந்து பார்க்கலாம். தண்ணி ஓரளவு ட்ரை ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் வேகணும். ஒரு கால் பாகம் வெந்துடுச்சுன்னா சரி. தண்ணியெல்லாம் பாருங்கள், தண்ணி இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம், வெந்துடும்.
ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். பீட்ரூட் நல்லா வெந்துடுச்சு. இது ஒரு ஒன்றோட ஒன்று ஒட்டுது பாருங்கள், அப்போவே தெரிஞ்சுக்கலாம் அது வெந்துடுச்சு. தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக நம்ம தேங்காய் பூ போட்டுக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், பீட்ரூட் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சாம்பார் சாதத்துக்கு, காரக்குழம்புக்கு இதெல்லாம் சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரத்த சோகை இருக்குன்றாங்க பாருங்கள், ரத்தமே இல்லாத வெளுத்து போயிருக்கும் முகம், அவங்கெல்லாம் இது செஞ்சு சாப்பிட்லாம். வாரத்தில் ஒரு ரெண்டு முறைனா செஞ்சு சாப்பிடுங்க.